அருண் எனும் இளைஞர் மிகவும் ஆர்வமுடன் தனது கிராமத்தில் வசித்து வந்தான். அவன் பள்ளியில் மிகவும் புத்திசாலி மாணவனாக இருந்தான். அவன் நண்பர்களுடன் விளையாடுவதையும் கதைகள் படிப்பதையும் மிகவும் விரும்பினான். ஒரு நாள் அருண் தனது வீட்டின் பின்னால் உள்ள தோட்டத்தில் ஒரு பழைய புத்தகம் கண்டெடுத்தான். அந்த புத்தகம் பற்றி ஆர்வம் கொண்டு அது என்ன வகை புத்தகம் என்று அறிய ஆர்வமாக பொறுப்பாற்றினான். புத்தகத்தில் பல அற்புதமான கதைகள் இருந்தன. அவன் அதில் மூழ்கி படித்தான். புத்தகத்தின் கடைசி பக்கத்தில் ஒரு வினா எழுதப்பட்டிருந்தது. இந்த கதைகளை படித்தவுடன் நீ என்ன செய்தாய் என்று கேட்டு இருந்தது. அருண் அதற்கு பதில், நான் இவற்றை என் நண்பர்களுக்கு சொல்வேன் என்று எழுதியான். அந்த மாலையே அருண் தனது நண்பர்களை எல்லாம் கூடி புத்தகத்தில் படித்த கதைகளை மிகவும் ஆர்வமாகச் சொல்ல ஆரம்பித்தான். அதன் மூலம் அவர்களுக்கு மேலும் புத்தகங்களை படிக்க துடிப்பை ஏற்படுத்தினான். அருணின் புத்தக பசி மேலும் வளர்ந்து மேலும் புத்தகங்களை படித்து மேலும் கதைகளை சொல்கிறான். அதனால் அவன் கிராமத்தில் புத்தகங்கள் மற்றும் கதைகளின் முக்கியத்துவம் அதிகமாகியது.